TSTSnantha100 YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். First of all, all family, all subscriber and fans, I really sorry. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி எனக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு அதுமாரி சொல்லி சும்மா ஒரு விளாட்டு வாக்கில் பண்ணது. அது ஒரு கிறுக்கு பையன் கமெண்ட் பண்ணி விட்டான். அதை நான் பின் பண்ணாமல் பண்ணேன்னு சொல்லிட்டு அது ஒரு சேலஞ்ச் வீடியோ, அதனால் பண்ணோம். அது இவ்வளோ பெரிய இஷ்யூவாக வந்து எங்களுக்கு தெரியல. எனக்கு எதுவும் ஆகலை, நல்லா தான் இருக்குது பாரு, கை கால்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. சாரி அந்த மாரி வீடியோ போட்டதுக்கு. அந்த வீடியோ போட்டு எங்கள் சார் விஜய் சேதுபதி சார், பாலா அண்ணா எல்லாருமே ஃபோன் பண்ணி என்னை திட்டி, இன்னொன்று சேதுபதி அண்ணா திட்டின ரெக்கார்டு வச்சுருக்கேன், போயிட்டு அதை முதல் பார்த்துட்டு வந்துடுங்க.
வச்சிருக்கீங்க இப்படி?
அதான் பாருங்க சார் என்னன்ட்டு. அதான் நான் என்னத்த சொல்றது, நானே வந்ததுக்கு திட்டிட்டேங்க சார்.
அவன்லாம் திட்டிருக்க கூடாதும்மா.
யார் அது?
சேதுபதி சார்.
ஐயோ சாராளா?
அப்புறம் என்னடா சொன்னேன்?
ஹலோ வாங்கிட்டாங்க சார்.
சார் சார் திட்டுவாங்க நீங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டுப்பா.
சரி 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 சரி.
சரி பாருங்க, நம்ம அப்புறம் கூப்பிடுறோம்.
ஆ.
ரெக்கார்டு பார்த்துருப்பீங்க. அவ்வளோ திட்ட விழுந்துச்சு எனக்கு. இருந்தாலும் ஓகே, சார் தானே திட்டினாரு. அது எப்படின்னா அந்த வீடியோ பாதி பார்த்துட்டு பாதி பார்க்காம வந்துட்டு என்னை திட்டினது அவங்க எல்லாருமே. அது வந்து முழுசாக பார்க்கல, வீடியோ கடைசியில் ட்விஸ்ட்டு வச்சுருப்போம், அதை பார்க்கல. நீங்கள் எல்லோரும் இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க என் மேலே, அதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் சேர்த்து மனமார்ந்த நன்றிகள். Thank you all family and subscribers and friends. Okay, இன்னுமே இந்த தப்பை பண்ண மாட்டோம். எங்கள் டீமும் சரி நானும் சரி நீ பண்ண மாட்டேன். அந்த பிளான் வந்து ஒரு அது எவன் பண்ணான்னு மொதல் நான் கண்டுபிடிக்கிறேன். ஓகே, மறக்காமல் நம்ம சேனல் யாராவது வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் டாங் தட்டிட்டு ஹாலில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா டட டடன்னு வரும்.